அனைவருக்கும் வணக்கம். மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் nitingadkari புதிய அறிவிப்புடன் வந்துள்ளார். ரயில்களின் முகம் மட்டுமல்ல, பஸ்களின் முகமும் மாறுகிறது. வந்தே பாரத்தின் உள்கட்டமைப்புகளுக்கு போட்டி போடும் விதமாக விமான உள்கட்டமைப்பு தோற்றத்துடன் வசதியும் கொண்டதாக வருகிறது புதிய பஸ்கள். இது அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் ஒரு சார்ஜில் ஓடும் என்றும், 40 கிலோமீட்டருக்கு பிறகு 40 நொடிகள் நின்று சார்ஜ் செய்து கொள்ளும். இந்த 40 நொடிகளில் 40 கிலோமீட்டருக்கான சார்ஜை எடுத்துக்கொள்ளும் என்றும் சொல்கிறது. மிக விரைவாக ரீசார்ஜ் ஆகுகின்ற பேட்டரிகளுடன் வலம் வரப்போகிறது இந்த புதிய பஸ்கள். நெடுஞ்சாலைகளை ஒட்டிய நகரங்களில் அமையப்போகும் ரிங் ரோடுகளில் 49 கிலோமீட்டர் வரை இது சேவை அளிக்கும் என்று சொல்கிறார்கள். டாட்டாவுடன் சேர்ந்து நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து இந்த திட்டத்திற்கு வந்திருக்கிறது. இவற்றுக்கான பஸ் உற்பத்தியும் ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதற்கான சில வசதிகள் அந்த வாகனத்தில் இருக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் சொல்கிறார்கள். ஏசி வசதியுடன் லேப்டாப்பு, சின்ன சின்ன லக்கேஜுகள் சீட்டின் பக்கத்திலேயே வைக்கும் அளவுள்ள வசதி, உட்காரும் வசதி மட்டுமல்ல, விமானத்தை ஒத்த இருக்கை அமைப்புகள் போன்றவற்றை பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. விமான பணிப்பெண்கள் போல இதிலும் குளிர்பானம், சிற்றுண்டிகள் அளிக்க பணிப்பெண்களும் இந்த பேருந்துகளில் இருப்பார்கள் என்பது சிறப்பு விசேஷம். விமான பயண உணர்வை ஏற்படுத்தும் என்பதுடன் சொகுசு இருக்கைகளும் உள்கட்டமைப்புகளும் இருக்கும் இந்த பேருந்து ஒரு கிலோமீட்டர் பயணத்திற்கு சுமார் 40 முதல் 45 ரூபாய் ஆரம்ப கட்டணமாக இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பேருந்தில் சுமார் 133 பயணிகள் வரை ஒரே நேரத்தில் பயணம் செய்யும் அளவு இந்த பேருந்து நீளம் கொண்டதாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கும் என்றும் சொல்கிறார்கள். டீசல் பேருந்துகளை விட 30 முதல் 40% செலவுகள் குறைவு என்பதுடன் சுற்றுப்புற மாசுபாடற்ற வாகனம் என்பதும் இந்த வாகனத்தின் சிறப்பாக சொல்கிறார்கள். இதன் நோக்கமே சொகுசு பயணம் மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் மாசுபடுதலை தடுத்து சுகாதாரத்தை பேணுவதும் இயற்கையை பாதுகாத்தலும் தான் என்கிறது மத்திய அமைச்சரகம். இப்போது சுற்றுச்சூழல் மாசுபடுவதை கட்டுப்படுத்தும் பொருட்டு மின்சார வாகனங்களுக்கு அரசு அதிக முன்னுரிமை கொடுக்கிறது. இப்படி பல நிறுவனங்கள் இப்போது முன்னுக்கு வந்திருக்கிறது. மட்டுமல்ல, எத்தனால் மூலமும் 60% மின்சாரத்திலும் மீதி எத்தனாலிலும் இயங்கும் வாகனங்களும் நாட்டில் பரவலாக உள்ளது. 300க்கும் மேற்பட்ட எத்தனால் பம்புகள் வந்துவிட்டன என்றும் சொல்கிறார்கள். விரைவில் இந்த வாகனங்கள் நாடு முழுவதும் பரவும் என்றும் சொல்கிறார்கள். 110 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிப்பதை விட 60 ரூபாய்க்கு எத்தனால் நிரப்பி 60% மின்சாரமும் மீதி எத்தனாலிலும் இயங்கும் வாகனங்கள் இயற்கைக்கு எந்த மாசுபாடும் ஏற்படுத்தாது அல்லது குறைந்த மாசுபாடையே ஏற்படுத்தும் என்ற வகையில் இந்த வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ஆனால் பல வகைகளிலான மின்சார வாகனங்கள் இப்போது சந்தைக்கு வந்த வண்ணம் தான் இருக்கின்றன. பல வகைகளிலான பல தரப்பட்ட முறைகளில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து பேட்டரியில் சேமித்து அதன் மூலம் மோட்டாரை இயக்கி செயல்படும் வாகனங்கள் தான் மின்சார வாகனங்கள் என்று சொல்கின்றன. அதில் எந்த வகையில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து சேமிக்கும் வாகனங்கள் செலவு குறைவாகவும் பாதுகாப்பாகவும் நம்பகத்தன்மை உடையதாகவும் நீண்ட தூரம் பயணிக்க ஏதுவாகவும் இருக்கிறதோ அந்த முறைக்கு அதிகம் டிமாண்டுகள் எதிர்காலத்தில் வர கூடும் என்றும் சொல்கிறார்கள். இது எரிபொருள் செலவை குறைப்பதுடன் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் இயங்குவதாலும் நாட்டின் சாதாரண குடிமகன் துவங்கி பெரிய அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை குறைத்து நாட்டின் அந்நிய செலவாணி இழப்பையும் தடுப்பதாலும் நாட்டிற்கும் இது பேருதவியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். மெயின்டெனன்ஸ் செய்வதும் இந்த வாகனங்களுக்கு மிக எளிது என்பதால் மெயின்டெனன்ஸ் சார்ஜும் மிக குறைவு. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் 300க்கும் மேற்பட்ட எத்தனால் பம்புகளை நாடு முழுவதும் நிறுவ உள்ளது. உடனடியாக 60 ரூபாய்க்கு எத்தனால் கிடைக்கும். 60% மின்சாரத்திலும் இயங்கும் வாகனங்கள் எத்தனால் நிரப்புவதால் செலவு குறைவதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் அளிக்கும் என்றும் உறுதியாக சொல்கிறார்கள். ஆக மொத்தத்தில் சொகுசு பஸ்கள் விரைவில் நகரங்களையும் புறநகரங்களையும் இணைக்கும் வகையில் ஓடத் துவங்கும் என்று எதிர்பார்க்கலாம். இனி முதல் மாநிலங்களில் மாநில பேருந்துகள் மட்டுமல்ல, மத்திய அரசின் பேருந்துகளும் வலம் வரும் என்பதுடன் சொகுசு பயணம் வேண்டுபவர்களுக்கு சொகுசு பயணம் அளிக்கவும் வாகனங்கள் விமான பணிப்பெண்கள் போல பஸ் பணிப்பெண்களும் இனி உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறார்கள். விரைவில் இது நாடு முழுவதும் முக்கியமான நகரங்களில் ஓடத் துவங்கும் என்றும் வெள்ளோட்டம் பார்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் nitingadkari அவர்கள்தான் இதை தெரிவித்திருக்கிறார். பேருந்து ஆக விரைவில் இந்தியாவின் நகரம் பஸ் மூலமாகவும் மாறப்போகிறது.